வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களது மாஸ்டர் மைண்ட் கோவையில் சர்ப்ரைஸாக களமிறக்கப்பட்ட கணபதி ராஜ்குமார் இவர் யார் தெரியுமா? அதிர்ச்சியில் அதிமுக மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கோவை லோக்சபா தொகுதி வேட்பாளராக திமுக சார்பில் கணபதி ராஜ்குமார் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். கோவை தொகுதியில் பலரின் பெயர்கள் இதற்காக சுற்றி வந்த நிலையில் சர்ப்ரைஸாக கணபதி ராஜ்குமார் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். அதாவது வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் lokshaba தேர்தல் நடைபெறுகிறது. இதற்கான பணிகளில் அனைத்து கட்சிகளும் மும்முரம் கட்டி வருகின்றனர். இந்த நிலையில் திமுக போட்டியிடும் 21 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அடங்கிய பட்டியலை இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இதில் எதிர்பார்த்ததை காட்டிலும் பல்வேறு புதிய முகங்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாய்ப்பளித்திருக்கிறார். அதாவது மொத்தமுள்ள 21 தொகுதிகளில் 11 புதிய வேட்பாளர்களை களமிறக்கியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இதற்கிடையே கடந்த முறை கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட கோவை தொகுதியில் இம்முறை திமுகவே நேரடியாக களமிறங்குகிறது. அந்த வகையில் கோவை தொகுதியில் திமுகவின் வேட்பாளர்கள் யார் என்று கடந்த ஒரு வாரமாகவே பல்வேறு யூகங்களும் உத்தேச பட்டியலும் வெளியான வண்ணம் இருந்தன. முக்கியமாக டாக்டர் மகேந்திரன் உட்பட பலரின் பெயர்கள் இதற்காக சுற்றி சுற்றி வந்தது. கடைசியில் தற்போது அனைவருக்கும் சர்ப்ரைஸ் தரும் விதமாக கணபதி ராஜ்குமார் அவர்களை கோவை தொகுதியின் வேட்பாளராக களமிறக்கியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதாவது கோவையின் முன்னாள் அதிமுக மேயர் மற்றும் முன்னாள் மாவட்ட செயலாளராக இருந்தவர் கணபதி ராஜ்குமார். இவர் கடந்த 2020ஆம் ஆண்டு அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தவர். இவர் கோவை மாநகரின் 5வது மேயராக, அதாவது 2011 முதல் 2016 வரை அதிமுகவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவி வகித்து வந்தார். அங்கே அதிமுகவின் டாப் தலைகளில் இவரும் ஒருவராக இருந்தார். பின்னர் 2020இல் கட்சியில் ஏற்பட்ட குளறுபடி காரணமாக திமுகவில் இணைந்தார் கணபதி ராஜ்குமார். அதன்படி அங்கே திமுக வளர செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி காரணமாக இருந்தாரோ அதேபோல் இவரும் முக்கியமான மாஸ்டர் மைண்டாக இருந்தவர். இந்த நிலையில்தான் அவரை திமுக வேட்பாளராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தேர்வு செய்திருக்கிறார். எப்படியும் கோவை தொகுதியை பொறுத்தவரை பாஜகவை சேர்ந்த முக்கியமான பிரபலம் ஒருவர் தான் களமிறங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் அதிமுக சார்பில் SP Velumani அவர்கள் கோவை தொகுதியில் இறங்கி வேலை பார்ப்பார். அந்த வகையில் திமுக சார்பில் களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய கணபதி ராஜ்குமார் அவர்களும் செல்வாக்கு மிகுந்தவர். இதனால் கோவை தொகுதியை பொறுத்தவரை அனைத்து கட்சிகளுக்கும் மிகவும் டஃப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோவை தொகுதியில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் சர்ப்ரைஸாக கணபதி ராஜ்குமாரை களமிறக்கியிருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.